வணக்கம். நமது முத்திரை மருத்துவத்தில் இன்று ஒரு அற்புதமான முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இந்த முத்திரை அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். மேக்சிமம் வயதானவர்கள், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, அதிகமாக ரன்னிங் ஓடுறவங்க, ரொம்ப நடக்கிறவங்க, நீட்டு வேலை செய்கிறவங்க, இப்படி இருக்கிற அத்தனை பேருக்குமே இந்த முத்திரை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா யாருக்கெல்லாம் முட்டி வலி இருக்குதோ, யாருக்கெல்லாம் பாத வலி இருக்குதோ, யாருக்கெல்லாம் கை கால் வலி இருக்குதோ, அவங்க எல்லாத்துக்குமே இந்த முத்திரை வந்து உபயோகப்படும். அதுலேயும் முட்டி வலிக்கு இந்த முத்திரை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யும். இந்த முத்திரைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா வான்புவி முத்திரை அப்படின்னு சொல்லி பேர். வான்புவி முத்திரை. வான்புவி முத்திரைன்னு என்ன அர்த்தம்னா, இந்த பக்கம் வந்து நம்ம பிடிக்கிறது ஆகாய முத்திரையும், இதில் பிடிக்கிறது மண் முத்திரையும் பிடிப்போம். சரிங்களா? அப்போது இப்படி மண் முத்திரையும் ஆகாய முத்திரையும் நம்ம வந்து ஒவ்வொரு கையில் மாற்றி மாற்றி பிடிக்கிறதுனால தான் இதுக்கு பேர் வந்து வான்புவி முத்திரை அப்படின்னு சொல்லி பேர். வலது கையில் மோதிர விரலை தொட்டுக்கணும். இது வந்து பிருத்திவி முத்திரை, அதுபோக மண் முத்திரை. சரிங்களா? இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆகாய முத்திரை, அதாவது நடுவிரலை தொட்டுக்கணும் கட்டை விரலை வச்சு. இப்படி ரெண்டு விரல், ரெண்டு கையிலையும் ரெண்டு முத்திரையை நீங்கள் வந்து பிடிக்கிறீங்க. அப்போ ஆகாய முத்திரையும் மண் முத்திரையும் பிடிக்கிறதுனால தான் வான்புவி முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் பிடிக்கும்போது உங்களுடைய உடம்புல ஃபஸ்ட்டு முட்டியில் இருக்கக்கூடிய வலிகள் வந்து குறைய தொடங்கும். இது போக வேறு எங்கேயாவது ஜாயினில் பெயின் இருந்தாலும் அடுத்தடுத்து படிப்படியாக குறைய தொடங்கும். அதாவது அவர்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து அந்த தன்மை வந்து மாறுபடும். ஆனால் கண்டிப்பாக முத்திரை வந்து வலியை குறைப்பதற்கு உபயோகப்படும். குறைஞ்சது ஒரு 10 நிமிடமாவது இந்த முத்திரையை செய்வது மிக சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்படி வச்சுட்டு நீங்கள் மடியில் வச்சு உட்காந்துக்கலாம். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் பதிவு சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.